வணக்கம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கான சிறப்பு. சித்திரை மாதம் குழந்தை பெற்றால் சீரழியும் என்று ஆடி மாதத்திலேயே தம்பதிகளை பிரித்து வைப்பார்கள். ஆனால் சித்திரை மாதம் பிறந்த மக்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்துள்ளார்கள். தெய்வீக அவதாரங்கள் பல சித்திரை மாதத்திலேயே நிகழ்ந்துள்ளன. ஆனால் சித்திரை அப்பன் தெருவிலே எனும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் குழந்தையை தத்து கொடுக்கும் பழக்கமும் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூகத்தவரில் காணப்படுகிறது. ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்று சேர்ந்தால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் கோடை வெயில் சுட்டெரிக்கும் காலத்தில் பிறக்கும் குழந்தைகள் அவதிப்படும் என்றும், குழந்தைகளை காப்பாற்ற தந்தைமார்கள் தெரு தெருவாக அலைய வேண்டியிருக்கும் என்பதையும், சித்திரை நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அப்பன் ஓட்டாண்டியாகி தெருவில் நிற்பான் என்று மாற்றி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை அவதிப்படும் எனும் காரணத்துக்காகவே ஆடி மாதத்தில் தம்பதியரை பிரித்து வைக்கும் சம்பிரதாயம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் சித்திரை நட்சத்திரத்தை நட்சத்திர சிந்தாமணி, ஒற்றை நட்சத்திரம் என குறிப்பிடுகிறது. ஒரு வட்டத்தின் நடுப்புள்ளி போன்று தோற்றம் அளிப்பது, வெண்மையான வண்ணத்துடன் மிக அழகாக தோற்றம் அளிப்பதால் சௌமியதாரா என்ற இந்த நட்சத்திரம் அழைக்கப்படுகிறது. எல்லா சுப காரியங்களுக்கும் உகந்த நட்சத்திரம் இது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பழமொழியை சொல்லி பயமுறுத்தும் சம்பிரதாயம் நம் நாட்டில் உண்டு. ஆனால் அந்த பழமொழிகளின் கருத்துக்கு ஆதாரம் கிடையாது. சித்திரை நட்சத்திரம் குறித்தும் சித்திரை அப்பன் தெருவிலே எனும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் பிள்ளையை தத்து கொடுக்கும் பழக பழக்கமும் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூகத்தவரில் காணப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பல கோயில்களிலும் சித்திரை திருவிழா நடக்கும். அதனை முன்னிட்டு சித்திரை ஒன்றாம் தேதி அநேக சிவாலயங்களில் ரதோற்சவம் நடப்பதுண்டு. அவிநாசி, திருமருகல், காஞ்சி குமரக்கோட்டம், திருச்சி வெக்காளியம்மன், திருவாரூர் வீரராகவர் கோயில் ஆகிய திருத்தலங்களில் ரதோற்சவம் நடப்பது குறிப்பிடத்தக்கது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள்: அழகிய தோற்றம், அன்போடு பழகும் தன்மை, பேச்சு திறமை, ஆடம்பரத்தில் பிரியம், தற்புகழ்ச்சியில் ஆர்வம், பொருட்களில் பற்று ஆகியவை இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான இயல்புகள். முதல் பாதம், இதன் அதிபதி சூரியன். சிறந்த கல்வியறிவு, திறமை, கடமை உணர்வு, கடும் உழைப்பு இவர்களது இயல்புகள். துணிச்சல் குறைவானவர்கள், முடிவெடுப்பதில் குழப்பம் உள்ளவர்கள், மற்றவர்கள் வழிகாட்டுதல் இருந்தால் இவர்கள் ஜெயிப்பார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள், இதன் அதிபதி புதன். தெய்வ பக்தி, நல்லொழுக்கம், நீதி, நேர்மை உள்ளவர்கள். தன்னம்பிக்கை குறைவு, குழப்பமான சிந்தனையால் இவர்கள் எடுத்துக்கொள்ளும் காரியங்கள் தாமதமாகும். மூணாம் பாதம், இதன் ஆட்சி கிரகம் சுக்கிரன். ஆசாபாசம் மிக்கவர்கள், பிறருக்கு உதவும் சுபாவம் மிகுதியாக காணப்படும். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய விரும்புவார்கள். குடும்பத்தை நேசிப்பவர்கள். நாலாம் பாதம், இது செவ்வாயின் ஆட்சிக்கு உட்பட்டது. இவர்கள் தைரியசாலியாகவும் நல்ல பேச்சாளராகவும் திகழ்வர். வெற்றியடையும் வெறியும் உண்டு. தலைமை தாங்கும் இயல்புகள் உண்டு. நன்மை தரும் செயல்கள் அல்லது தீமை பயக்கும் செயல்கள் எதுவானாலும் எடுத்துக்கொண்ட காரியத்தை பிடிவாதமாக நடத்தி முடிப்பார்கள். கோபமும் ஆவேசமும் உள்ளவர்கள். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருப்பார்கள் என்றால், ஆத்மகாரனான சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்று நிற்பார். அதனால் அந்த ஜாதகர் பேரும் புகழுடன் மிகவும் கௌரவமாக வாழ்க்கை நடத்துவார். பொதுவாக ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றால் அது ஜாதகரின் தந்தையின் சிறப்பையே குறிப்பிடப்படுகிறது. சூரியன் ஒருவரது ஜாதகத்தில் எந்த பாவத்தின் அதிபதி என்பதை பொறுத்து மேற்கண்ட பலன்களோடு சுப பலன்கள் நடைபெறும் என்பதை அறிய வேண்டும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.